ம்.
பாப்புலேஷன் ஆஃப் கம்யூனிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருக்கிறாங்க. It is hundred percent it is not, அதாவது அந்தந்த ஜாதிகளினுடைய ஜனத்தொகை மட்டும் அல்ல.
சரி. ஆ.
இது வந்து ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளவு, எத்தனை ஜாதி, எத்தனை எண்ணிக்கை, அதுல எத்தனை குடும்பங்கள் ஹவுஸ் ஹோல்டு இருக்கிறாங்க, அந்த குடும்பங்கள்ல எத்தனை பேர் ஹையர் ஸ்டடீஸ்க்கு வாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க, எத்தனை பேர் அரசு அல்லது பொது பணி பிஎஸ்யூ அதுல வாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க, அவங்களோட பொருளாதார சமூக நிலை என்ன, இப்படி வேரியஸ் பெராமீட்டரை எல்லாம் எடுத்து அந்த புள்ளி விவரங்களை உள்ளடக்கியதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது.
ம். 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 ம்.
அடுத்தபடி என்ன பண்ணா, எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இருக்கும் பொழுது, நான் அவரை பாராட்டல, உண்மையை சொல்றேன், பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என்று சட்டம் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை பிற்படுத்தப்பட்ட மக்கள், நான்லாம் அதுல தாங்க எம்எஸ்சி படித்தேன், அதுல தான் படித்தேன். நிறைய பேர், நான் சப் இன்ஸ்பெக்டராக வந்தேன், நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்தாங்க. ஐம்பது பர்சன்ட். ஆனால் அதை எதிர்த்து பல பேர் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போனான்னு இந்திய உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சுது, நீ ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தது சரி, ஆனால் அதை நீ நியாயப்படுத்த வேண்டும். பிசிகளுக்கு ஏன் ஐம்பது பர்சன்ட் கொடுத்துருக்கீங்க, நியாயப்படுத்தணும்னாரு. அதுக்காக அந்த மனிதர் அம்ப ஏமாந்தது அவர் தாங்க.
பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு, அதாவது இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு என்னவென்றால், இதுவரை எந்த இடஒதுக்கீட்டு பட்டியலிலும் வராதவர்கள், மாத சம்பளம் அறுபத்தி ஆறாயிரத்திற்கு வருமானம் அல்லது சம்பளம் ஆறா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவாக உள்ளவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடு வழங்கப்படும். அவ்வாறு என்றால் இந்த இடஒதுக்கீடு முன்னேறிய வகுப்பினருக்கு வழங்கப்படுகிறது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முற்றிலும் முரணானது. இந்திய உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு முரணானது. இடஒதுக்கீடு என்பது கல்வி அரசு வேலைவாய்ப்புகளில் யார் யார் வாய்ப்பு பெறவில்லையோ அவர்களுக்கு கொடுப்பதற்காக தான் சதவீதம் இடஒதுக்கீட்டை கொடுத்துவிட்டு இன்னும் பன்னெண்டு சதவீத இடஒதுக்கீட்டை நிரப்பாமல் வைத்திருக்கிறீர்களே, அதை நிரப்புங்கள்.
இருபத்தி ஏழு இடஒதுக்கீடு.
பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு சேர்ந்தவர்களுக்கும் அந்த ஏழைகளுக்கும் இதே இடஒதுக்கீட்டை விரிவுபடுத்துங்கள் என்பதுதான். இந்த அநியாயத்தை மத்திய அரசின் பாரபட்சமான இந்த பத்து பர்சன்ட் இடஒதுக்கீட்டை எதிர்த்து நமது சமுதாய மக்களின் பன்னெண்டு பர்சன்ட் காலி இடங்களை நிரப்ப கோரியும்.
ஒரு இடஒதுக்கீடுனா அது எங்க ஆரம்பிக்குது? காலேஜ் ஸ்கூல் அட்மிஷன்ல. ஒரு ஐயரு பையன் நூறு மார்க் வாங்கியிருந்தான்னா ஒரு பேக்வர்ட் கிளாஸ் பையன் தொண்ணூறு மார்க் வாங்கினா சீட் கொடுக்கணும். கொடுக்கறது மட்டுமல்ல, அவனுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும். அவனுக்கு அரசு பள்ளிகள், அரசு உயர்கல்விகள் பள்ளிகளில் அவனுக்கு கல்லூரிகளில் அவனுக்கு அட்மிஷன் கொடுக்கணும். இப்படி கொடுத்து படிச்சு வர்ற பையனுக்கு டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் எழுதி மற்றவன் உயர் ஜாதிக்காரன் நூற்றி எழுபது வாங்கினான்னா இவனுக்கு நூற்றி நாற்பது நூற்றி இருபதில் கொடுக்க வேண்டும்.